இன்றைய காலகட்டத்தில் பலரும் எதிர்கொள்ளும் ஒரு மிகப்பெரிய முக்கியமான பிரச்சனை தொப்பை. பெண்களை விட இந்த தொப்பை ஆண்களையே மிக அதிகமாக பாதிக்கிறது. தவறான உணவு பழக்க வழக்கம் மற்றும் உடற்பயிற்சி செய்யாமை போன்ற பல காரணங்கள் தொப்பை வர மிக முக்கிய காரணியாக அமைகிறது. நாம் சமையலில் சேர்க்கும் சில பொருட்கள் இயற்கையாகவே கொழுப்பை கரைக்கும் தன்மை கொண்டிருக்கின்றன. அதில் முக்கிய பங்கு வகிப்பவை மிளகு, மஞ்சள், இஞ்சி, பூண்டு போன்றவை. இதில் பூண்டு கொழுப்பை கரைக்கும் சிறந்த பண்பை கொண்டிருக்கிறது. இது பசியை கட்டுப்படுத்தும் ஹார்மோனையும் கட்டுப்படுத்தி வேகமாக உடல் பருமனை குறைக்க உதவுகிறது. உடல் எடையை குறைக்க பூண்டு ஒரு சிறந்த மருத்துவ குணம் படைத்த பொருளாக திகழ்கிறது. அதிலும் முக்கியமாக பூண்டு நமது உடலில் தேங்கியிருக்கும் கொழுப்பை வேகமாக கரைக்கும் தன்மை கொண்டுள்ளது. நமது உடல் எடை அதிகரிக்க முக்கிய காரணமாக இருப்பது அடிக்கடி பசி எடுப்பது. அதிகமாக பசி எடுக்கும் போது நாம் அதிக உணவை சாப்பிடுவதால் உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். பூண்டு இந்த பசியை கட்டுப்படுத்த வல்லது. பூண்டின் இயற்கை தன்மையானது பசியை தூண்டும் சுரப்பியை சீராக்குகிறது. லெப்டின் என்ற சுரப்பி மூளைக்கு பசி குறித்த சிக்னல் அனுப்பி உண்ண தூண்டுகிறது. இதில் ஏற்படும் கோளாறுகளினால்தான் அடிக்கடி பசி எடுப்பது அல்லது பசியே இல்லாமல் இருப்பது போன்றவை எல்லாம் வருகிறது. பூண்டு இந்த சுரப்பியை சீராக்கி பசியை கட்டுப்படுத்துகிறது. இதனால் உடலில் அதிகமாக கொழுப்பு செல்கள் அதிகரிக்காமல் பாதுகாத்துக் கொள்ள முடியும். மேலும் பூண்டை நமது உணவில் சேர்த்துக் கொள்வதால் நோரேபினிஃப்ரைன் என்னும் சுரப்பி வெளிப்படுகிறது. இது நியூரோ டிரான்ஸ்மிட்டரை தூண்டிவிட்டு உடலில் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது. வளர்சிதை மாற்றம் சீரடைவதால் நமது உடல் எடை அதிகரிக்காமல் பாதுகாக்க முடியும். தொப்பை குறைவதற்கு இந்த பூண்டை எப்படி பயன்படுத்தலாம் என்பதை பார்ப்போம். ஒரு கப் நீரில் ஒரு எலுமிச்சை பழத்தின் சாறை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் மூன்று பூண்டு பற்களை எடுத்து நசுக்கி இந்த எலுமிச்சை நீரில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இதை நன்றாக கலந்து பருகி வாருங்கள். தினமும் காலை வெறும் வயிற்றில் இந்த ஜூஸை இரண்டு வாரம் பருகி வந்தால் நீங்களாகவே உடல் எடையில் நல்ல மாற்றத்தை காண முடியும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.